Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
21ஆம் நூற்றாண்டின் உண்மையான சக்தி, வலிமை சிறிய சிப்பில் குவிக்கப்பட்டுள்ளது என்றால் அது மிகையாகாது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போன்று அளவில் சிறியதாக இருந்தாலும் உலகின் முன்னேற்றத்தை வேகமாக இயக்கும் வலிமை சிப்பில் பொதிந்துள்ளது. ஸ்மார்ட் போன்கள், கணினிகள், வாகனங்கள் முதல் போர் ஆயுதங்கள் வரை அனைத்திற்கும் உயிர் நாடியாக இருப்பது இந்த சிப்கள்தான். செமிகண்டக்டர் துறையில் அமெரிக்கா ஒருபுறம் கோலோச்சி வந்தாலும் இதே துறையில் சீனாவின் முன்னேற்றத்தை தடுக்கும் முயற்சியிலும் வேகமாக ஈடுபட்டு வருவது சர்வதேச சமூகம் அறிந்த உண்மை. சூப்பர் கம்ப்யூட்டர்கள், AI தொழில்நுட்பம், இராணுவ தளவாட உற்பத்தியில் மேம்படுத்த சிப்கள் இதய துடிப்பாகவே மாறியுள்ளன. சீனாவின் லிங்டெக் நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கும் சிப் தயாரிப்பாளரான நெக்ஸ்பிரியா நெதர்லாந்தில் பிரம்மாண்டமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் கார்கள் மற்றும் நுகர்வோர் மின்னணு பொருட்களுக்கான சிப்களை தயாரித்து சந்தைப்படுத்தி வருகிறது. ஆனால் 21ஆம் நூற்றாண்டின் வலிமை சிப் தயாரிப்புதான் என கருதப்படும் நிலையில் தொழில்நுட்ப அறிவுசார் திருட்டு என்ற குற்றச்சாட்டு நெக்ஸ்பீரியாவுக்கு செக் வைத்துள்ளது. அதன் பேரில் நெக்ஸ்பீரியா நிறுவனத்தை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது நெதர்லாந்து. இதன் மூலம் தங்கள் நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் விதமாக நிர்வாகம் எடுக்கும் முடிவுகளை தடுக்கவோ நிறுத்தவோ முடியும் என்று நம்புகிறது. இது ஒரு புறம் இருக்க, சிப்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் ஏற்றுமதியில் சீனாவுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் புதிய கட்டுப்பாடுகள் ஐரோப்பாவின் வாகன விநியோக சங்கிலியில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இது சீனாவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் இடையிலான தொழில்நுட்ப போட்டியில் பதற்றத்தை அதிகரித்துள்ளன. ஐரோப்பாவின் மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனமான வோக்ஸ்வாகன் சிப் பற்றாக்குறையால் உற்பத்தியை நிறுத்திவிடக்கூடும் அபாயம் எழுந்திருக்கிறது. இந்த முட்டுக்கட்டைக்கு மத்தியில் உற்பத்தியை பாதுகாக்க விநியோகஸ்தர்களுடன் இணைந்து பணியாற்றி வருவதாக BMW, Mercedes Benz நிறுவனங்கள் கூறியுள்ளன. ஜெனரல் மோட்டார்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி மேரி பாரா கூற்றுப்படி, சீனாவின் சிப் மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் கார் உற்பத்தியை பாதிக்கும் சாத்தியம் உள்ளது தெரியவந்துள்ளது. நெக்ஸ்பீரியாவின் சிப்கள் கார் உற்பத்திக்கு இன்றியமையாதவையாகவே உள்ளன. இவை பெரும்பாலும் சீன சந்தையையே நம்பியுள்ளன. அமெரிக்காவின் இறக்குமதி வரி விதிப்பு, சீனாவின் அரிய மண் ஏற்றுமதி வரம்பு போன்ற உலகளாவிய வர்த்தக பதற்றங்களுடன் சிப்கள் மீதான புதிய கட்டுப்பாடு ஐரோப்பாவின் கார் தயாரிப்பாளர்களையும் விநியோக சங்கிலியையும் கடுமையாக பாதித்துள்ளது. அறிவுசார் சொத்துரிமை கவலை காரணமாக நெதர்லாந்து அரசு நெக்ஸ்பீரியாவை கையகப்படுத்தியது ஐரோப்பிய வாகன உற்பத்திக்கு தேவைப்படும் அரிய வகை மண் உள்ளிட்ட கனிம வளங்கள் ஏற்றுமதியில் புதிய கட்டுப்பாடுகளை விதிக்க சீனாவை தூண்டியது. உலகளவில் ஆட்டோமொபைல் துறைக்கு தேவைப்படும் சிப்களை சீனாவுக்கு சொந்தமான நெக்ஸ்பீரியா தான் விநியோகித்து வருகிறது. நெக்ஸ்பீரியாவின் சிப்புகள் ஆட்டோமொபைல் துறையில் மிகவும் மதிப்புமிக்க விநியோக சங்கிலியாகவும் உள்ளது. Airbag, entertainment system, automatic features, engine, electric car, battery என அனைத்திலும் சிப்களின் பயன்பாடு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் அதன் விநியோக பாதிப்பு கார் உற்பத்தியையும் பாதிக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒருவேளை சிப் விநியோக சங்கிலி உடைந்தால் china சிப்களுக்கு மாற்றான சந்தையை தேட வேண்டிய சூழல் உருவாகும். பிரபலமான கார் தயாரிப்பு நிறுவனங்கள் தங்களது ஆலைகளை தற்காலிகமாக மூடவோ தயாரிப்பை நிறுத்தவோ வேண்டியதிருக்கும் என்பதுதான் தற்போதைய நிலை. எனவே இந்தியா சொந்தமாக சிப் தயாரிக்கும் பணியில் இறங்கியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.